திரு ரமண மகரிஷியின் அறிவுரைகள். சச்சிதானந்தம் என்றால் என்ன? திரு நரசிம்ம சுவாமி கேட்டார். நான் யார்? அதை எப்படி கண்டுபிடிப்பது? மகரிஷி: உங்களையே அந்த கேள்வியை கேட்டுக்கொள்ளுங்கள். உடலும் அதன் செயல்பாடுகளும் நான் அல்ல. இன்னும் சிறிது ஆழ்ந்து போனால் மனமும் அதன் செயல்பாடுகளும் நான் அல்ல. அடுத்த நிலைப்படி எங்கிருந்து இந்த எண்ணங்கள் எழுகின்றன என்ற கேள்விக்கு கொண்டு வருகிறது. எண்ணங்கள் புத்தியில் இயங்குகின்றன. பின் அவற்றை யார் உணர்கிறார்? இந்த தனித்துவம்தான் தான்மையாகும். அதாவது ஜனங்கள் சாதாரணமாகச் சொல்லும் நான் என்பதாகும். மேலும் விசாரணை செய்தால் இந்த நான் என்பது யார், அது எங்கிருந்து வருகிறது என்ற கேள்விகள் எழுகின்றன. நான் என்பது தூக்கத்தில் எதையும் உணரவில்லை. அது எழுந்தவுடனேயே தூக்கம் கனவாகவோ அல்லது விழிப்பாகவோ மாறிவிடுகிறது. ஆனால் எனக்கு இப்போது கனவை பற்றி அக்கறையில்லை. இந்த விழிப்பு நிலையில் நான் யார்? நான் தூக்கத்திலிருந்து பிறந்திருந்தால் பின் நான் என்பது அறியாமையில் மூழ்கி இருந்தது. இத்தகைய அறிவு இல்லாத நான் மறை நூல்கள் அறிவிப்பதும் சான்றோர்கள் உறுதியாக வலியுறுத்துவதுமாக இருக்க முடியாது. நான் தூக்கத்தையும் கடந்து உள்ளேன். நான் இப்போது இங்கு இருக்க வேண்டும். மேலும் நான் எப்போதும் கனவுகளிலும் தூக்கத்திலும் கூட, ஆனால் அந்த நிலைகளின் குணங்கள் இல்லாமல் இருந்திருக்கிறேன். எனவே நான் இந்த மூன்று நிலைகளுக்கும் அடிப்படையான ஆதார படிவம். சுருங்கச் சொன்னால் நான் இவை எல்லாவற்றிற்கும் அப்பால் உள்ளேன். எனவே சொரூப தன்மை இல்லாதவற்றை எல்லாம் நீக்கிய பின் மிஞ்சி இருப்பதுதான் மெய்யான சொரூபமாகும். அதுதான் சச்சிதானந்தமாகும். சச்சிதானந்தம் என்பதன் பொருள் சத் சித் ஆனந்தம், மெய்மையான உள்ளமை, பிரக்ஞை உணர்வு, பேரானந்தம். இன்னொரு உரையாடல்.
பக்தர்: தயவு செய்து ஆத்ம பரமாத்ம சச்சிதானந்தத்தை அறிய உதவி செய்ய வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மகரிஷி: ஆத்மா, பரமாத்மா, சச்சிதானந்தா இவற்றின் பொருள் எல்லாம் ஒன்றேதான். அதாவது சொரூப ஆன்மா. சொரூபம் எப்போதும் நிரந்தரமாக உணரப்படுகிறது. இல்லையெனில் அதில் சுகம் ஏதும் இருக்காது. அது நிரந்தரம் இல்லையெனில் அதற்கு ஒரு ஆரம்பம் இருக்க வேண்டும். ஆரம்பம் இருந்தால் அதற்கு முடிவும் இருக்க வேண்டும். எனவே அது மாறும் இயல்புடையதாகும். நிலையில்லாமல் தற்காலிகமாக இருக்கும் விஷயங்களை தேடுவதில் உபயோகம் ஏதும் இல்லை. உண்மை என்னவெனில், சச்சிதானந்தம் என்பது எத்தனமற்ற, எப்போதும் அறிந்து உணர்கின்ற சாந்தி பூர்வமான நிலையாகும். விழிப்புடன் உணர்ந்தவாறு அதே சமயத்தில் எத்தனம் இல்லாமல் இருப்பதுதான் பேரானந்த நிலையாகும். அதுவே சொரூப ஞானமாகும். இன்னொரு உரையாடல். மகரிஷி: மனம் என்பது ஒரு மாயை. மெய்மை மனதுக்கு அப்பால் விளங்குகிறது. மனம் செயல்படும் வரையில் இரண்டான தன்மை, மாயை முதலியவை உள்ளன. இவை கடக்கப்பட்ட பின் மெய்மை பிரகாசித்து வெளிப்படுகிறது. அது பிரகாசித்து வெளிப்படுகிறது என்று சொல்லப்பட்டாலும் தானாக பிரகாசித்து விளங்குவதுதான் சொரூப ஆன்மா. பக்தர்: அதுதான் சச்சிதானந்தம் இல்லையா? மகரிஷி: உச்ச உயர்வான சக்தியானது பொய்யானது இல்லை, உணர்வற்றது இல்லை, ஆனந்தமற்றது இல்லை என்பதை குறிப்பிடத்தான் சச்சிதானந்தம் என்ற சொல் சொல்லப்படுகிறது. நாம் இந்த நிகழ்வுகள் சார்ந்த உலகத்தில் இருப்பதால் ஆன்மாவை பற்றி சச்சிதானந்தம், அதாவது உள்ளமை, உணர்வு, ஆனந்தம் என்று பேசுகிறோம். சத் என்னும் மெய்மையான உள்ளமை மெய்மைக்கும் பொய்மைக்கும் அப்பால் உள்ளதை குறிப்பிடுகிறது. சித் என்னும் பிரக்ஞை உணர்வு உணர்வுக்கும் ஜடத்துக்கும் அப்பால் உள்ளதை குறிப்பிடுகிறது. ஆனந்தம் என்னும் பேரானந்தம் ஆனந்தத்துக்கும் துன்பத்துக்கும் அப்பால் உள்ளதை குறிப்பிடுகிறது. அப்படியென்றால் அது என்ன? மெய்மையான உள்ளமை மெய்மைக்கும் பொய்மைக்கும் அப்பால் இருந்தாலும் அது மெய்மை என்றுதான் ஒத்துக்கொள்ளப்பட வேண்டும். ஞானம் என்ற சொல்லுடன் ஒப்பிட்டு பாருங்கள். ஞானம் என்பது ஞானத்துக்கும் அறியாமைக்கும் அப்பால் இருந்தாலும் அது ஞானம்தானே தவிர அறியாமை இல்லை. அதேபோல்தான் சச்சிதானந்தமும்.
இன்னொரு உரையாடல். பக்தர்: அஸ்தி, பாதி, பிரியம் என்றால் என்ன? மகரிஷி: அஸ்தி என்றால் உண்மை அல்லது மெய்மை, அதாவது எது உள்ளதோ அது. பாதி என்றால் பிரகாசிக்கும் ஒளிர்வு. பிரியம் என்றால் ஆனந்தம் அல்லது சந்தோஷம். அதுதான் சச்சிதானந்த சுரூபம். அதாவது உண்மையான உள்ளமை, பிரகாசிக்கும் பிரக்ஞை உணர்வு, பேரானந்தம் இவற்றை கொண்ட ஒருவரது மெய்யான தன்மை அல்லது சொரூபம்தான் சச்சிதானந்த சொரூபம். இன்னொரு உரையாடல். பக்தர்: பிரம்மன் என்பது சத் சித் ஆனந்த சொரூபம் என்று சொல்லப்படுகிறது. அதன் பொருள் என்ன? மகரிஷி: ஆமாம், அது உண்மைதான். இருப்பது சத் என்னும் உள்ளமை அல்லது மெய்மைதான். அதுதான் தூய சுரூப ஆன்மா அல்லது பிரம்மனாகும். அந்த சத் என்னும் உள்ளமையின் பிரகாசம்தான் சித் என்னும் பிரக்ஞை உணர்வு. உள்ளமையின் தன்மைதான் ஆனந்தம் என்ற பேரானந்தமாகும். இவையெல்லாம் மெய்மையை விட்டு வேறில்லை. இவை மூன்றும் சேர்ந்து சத் சித் ஆனந்தம், சச்சிதானந்தம் என்று உணரப்படுகிறது. இன்னொரு உரையாடல். மகரிஷி: நாம் எல்லோரும் உண்மையில் சச்சிதானந்தத்தில்தான் இருக்கிறோம். ஆனால் நாம் பந்தப்பட்டிருப்பதாக கற்பனை செய்து கொண்டு இந்த துயரங்களையெல்லாம் அனுபவிக்கிறோம். திரு தேவராஜ முதலியார் கேட்டார், நாங்கள் ஏன் அப்படி கற்பனை செய்கிறோம்? இந்த அறியாமை அல்லது அஞ்ஞானம் எங்களுக்கு ஏன் வருகிறது? மகரிஷி: யாருக்கு இந்த அறியாமை வந்திருக்கிறது என்று விசாரணை செய்யுங்கள். பிறகு அது உங்களுக்கு வரவே இல்லை என்றும் நீங்கள் எப்போதுமே சச்சிதானந்தமாகத்தான் இருக்கிறீர்கள் என்பதையும் நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். தான் ஏற்கனவே இருக்கும் தன்மையை அடைவதற்குத்தான் ஒருவர் என்னவெல்லாமோ தவங்கள் செய்கிறார். தான் குறைபாடுகளால் பந்தப்பட்டிருப்பதாகவும் உலக வாழ்வின் இன்னல்களால் பிணிக்கப்பட்டிருப்பதாகவும் நினைத்து கொண்டிருக்கும் வெறும் விபரீத புத்தி அல்லது தவறான கருத்தை நீக்குவதற்காகத்தான் எல்லா எத்தனங்களும் செய்யப்படுகின்றன.